ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? உங்கள் வீட்டில் என்ன குழம்பு, என்ன பொரியல்? நான் கும்பகோணத்துலேருந்து Tamilselvi கிச்சன்லேருந்து Tamilselvi பேசுகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? கமெண்டில் சொல்லுங்கள். வெண்டைக்காய் பொரியல் பாருங்கள். ஒரு நாளைக்கு இதை மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வெண்டைக்காய் இறங்கி வதக்கிடணும். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி முன்னாடி வெண்டைக்காயை வதக்கிக்கிட்டு மறுபடியும் எல்லாம் போட்டு வதக்கி தக்காளி, வெங்காயம், உப்பு ரெண்டு போட்டு வதக்கிக்கிட்டால் சீக்கிரம் வதங்கும் வெண்டைக்காய். இந்த மாதிரி வதக்கிக்கிட்டோம்னா சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். பிள்ளை குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கும், சாப்பிடுங்க. சாப்பாட்டில் கூட பிரட்டி பிரட்டி சாப்பிட்லாம் போட்டு. ஒரு நாளைக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்லாம். மோர் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் பிரமாதமாக இருக்கும், சாப்பிட்லாம். இது போல் ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படின்னு சொல்லி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம்.
சுட சுட வெள்ளை சாதம். வெண்டிக்காய் பொரியல், வெண்டிக்காய் பொரியல், சாம்பார், கத்திரிக்காய், முள்ளங்கி, சக்கரவள்ளி கிழங்கு எல்லாம் போட்டு சாம்பார். மாங்காய் வேக போட்டு எடுத்து கரைஞ்சி கொண்டு முன்னாடியே வச்சுட்டேன். அதை வேக போட்டு பச்சை மிளகா சாம்பார் பிரமாதமாக இருக்கும். பச்சை மிளகா ஒரு 3 மிளகா போட்டு இது மாதிரி போட்டு அரிஞ்சு போட்டு தாளித்து மல்லித்தழை போடணும். மல்லித்தழை தான் போடணும். எல்லாம் போட்டாச்சு. கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. நீங்களும் இது மாதிரி பண்ணி சாம்பார், தண்ணி சாம்பார் சாப்பிட்டு பாருங்கள். டெய்லி குழம்பு வச்சாக்கணும் காரம் பிடிக்காது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. உங்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். Tamilselvi கிச்சன்லேருந்து Tamilselvi. வணக்கம், பாய். நான் இன்னொரு மெசேஜோடு இன்னொரு வீடியோவில் போடுறேன், உங்களுக்கு சந்திக்கிறேன். வணக்கம், பாய்.